சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுவது உறுதிதான். இரட்டை இலை சின்னம் முடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், சசிகலா இவர்கள் மீண்டும் இணைய வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு நிபந்தனை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணைய அதிகாரி தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மீண்டும் ஒரு கடிதம் ஒன்றை கொடுத்துள்ளார். அதிலும் பொதுச் செயலாளர் என்ற வார்த்தை இல்லை. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தளவிற்கு அதிமுகவின் சட்ட திட்டங்களை மாற்றிதான் அவர் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிறார். அவருக்கு இணையாக ஓபிஎஸ் அவர்கள் போட்டியிடாதவாறுதான் சட்டத்திட்டங்கள் முழுமையாக மாற்றப்பட்டது என்பதை ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் கொடுத்த ஆவணங்கள் தற்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஒன்று, ஓபிஎஸ் அவர்களையும் வைத்திலிங்கத்தையும் சசிகலாவையும் சூரியமூர்த்தி என்பவரையும் மீண்டும் அதிமுகவில் இணைக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த வழக்கானது நீதிமன்றம் தீர்ப்பு என்றைக்கு வருகிறதோ அன்றைக்கு ஓபிஎஸ் அவர்களுக்கு சாதகமாக வந்தால் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவை எடுத்துக்கொள்வார். அதாவது அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் என்ற பொறுப்பை அவர் மீண்டும் வகிப்பார். இல்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பக்கம்தான் நியாயம் இருக்கிறது என்று நீதிமன்றம் தீர்ப்பு வந்தால் மட்டும்தான் இரட்டை இலை சின்னம் அவருக்கு கொடுக்கப்படும், அவரது கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். அதுவரை நீதிமன்றம் தீர்ப்பு வரும் வரை இரட்டை இலை சின்னம் நிச்சயமாக முடக்கப்படுவதற்கான சூழல் இருப்பதாக தற்பொழுது தேர்தல் ஆணைய அதிகாரி தரப்பிலும் இருந்து தற்பொழுது தகவல்கள் நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. இன்றைக்குள் இந்த வழக்கின் இறுதி தீர்ப்பானது வெளிவரும் என்ற அடிப்படை கருத்துக்களும் வெளியாகியிருக்கிறது. ஏனென்றால் 28ஆம் தேதி விசாரணை முடிந்துவிட்டது. எடப்பாடி தரப்பிலிருந்து சி.வி. சண்முகமும் ஓபிஎஸ் தரப்பிலிருந்து வழக்கறிஞர் ராம்குமார் மற்றும் ஓபிஎஸ் அவர்களது மகன் ரவீந்திரநாத் அவர்களும் அனைத்து ஆதாரத்தையும் சமர்ப்பித்து விட்டார்கள். ஆனால் சி.வி. சண்முகம் அவர்கள் கூறுவது என்னவென்றால், கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் எப்படி வழக்கு தொடர முடியும், அவர்களது மனுவை விசாரிக்க முடியும் என்பதுதான் அவர் வைக்கின்ற ஒரே ஒரு கோரிக்கை. ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் தரப்பிலிருந்து பல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எங்களை கட்சியிலிருந்து நீக்குவதற்கு எடப்பாடி யார்? அதிமுகவின் சட்டத்திட்ட கொள்கைகளை மாற்றுவதற்கு எடப்பாடிக்கு என்ன உரிமை இருக்கிறது என்ற கேள்விக்கு பதில் அளித்தால் மட்டும்தான் இரட்டை இலை சின்னம் பாதுகாக்க முடியும். ஆனால் நிச்சயமாக இதற்கான பதில் அவர்களிடமே கிடையாது. ஓபிஎஸும் புதிய கட்சியை தொடங்கிவிட்டார். அவர் அதிமுகவின் தொண்டர்களை தனது பக்கம் வரவழைத்து விடுவார். தற்பொழுது ஓபிஎஸ்ஸின் நோக்கம் இரட்டை இலை சின்னம் முடக்குவது சரியா என்பதை கமெண்ட் வாயிலாக.